ராமனுடைய முகத்துல ஒரு நாள் நம்ம முழிச்சுட்டோம்னு வச்சுங்கோ, அந்த அழகு படுத்துற பாடுதான் இது இத்தனையும். அன்னைக்கு காலையில தான் ராமனை பார்த்திருக்கான். ஆனா அந்த பார்த்த அழகு உள்ளத்தை பெசைய என்ன வந்துடுமோ என்ன வந்துடுமோன்னு சுத்தி சுத்தி எல்லாரும் வந்தாரோ இல்லையோ, அந்த அழகுதான் ராமா என்கிற சொல்லுக்கே பொருள். அந்த அழகை நமக்கு கொடுக்கிறான் இல்லையோ, அதுதான் அவர் பண்ணும் பேருதவி பிரான் உபகாரகன். அப்ப ராமபிரான்னா தன் அழகையே நமக்கு காட்டி நம்ம திருத்தி தன் திருவடிகளில் சேர்த்து கொள்ளக்கூடிய பேர் உதவி புரிபவன் என்ன ஸ்ரீ ராமபிரான்கிறதுக்கு அர்த்தம். அப்ப ராமபிரான்னாலே அழகக் காட்டி உதவி புரியவர்.